விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி சீரியல். இந்த சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்ரைஸாக ப்ரோக்ராமுக்குலாம் போயிட்டு ரொம்பவே குமரன் ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எல்லா ப்ரோக்ராமும் முடிச்சுட்டு வீட்டுக்கு தனித்தனியாக வராங்க. அதாவது காவேரியும் விஜயும் தனியாக காரில் வராங்க, குமரனும் கங்காவும் ஆட்டோவில் வராங்க. ஸோ மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கே போயிட்டாங்க. ஸோ மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு அவங்க விஜயோட தாத்தாட்ட பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணோம், குமரன் மாமா தான் ஜெயிச்சாங்க, அந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால தாத்தாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக வராங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா குமரனும் கங்காவும் ரொம்பவே சூப்பராக பேசிக்கிட்டு ஜாலியாக வராங்க. ஆட்டோவில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு வராங்க ரெண்டு பேரும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜயும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மாதிரி சந்தோஷமாக பேசிக்கிட்டு வரல, சண்டை போட்டுக்கிட்டு வராங்க. அதாவது விஜய் நார்மலாக தான் பேசினாங்க, ஆனால் காவேரி தான் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் வந்து விஜய் டைவர்ஸ் கொடுக்க போகிறத நினச்சிக்கிட்டு வந்து பேசிக்கிட்டே வராங்க. விஜய் சொல்கிறாரு பாட்டு பாடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நான்லாம் பாட்டு பாட முடியாது, வெண்ணிலா சூப்பராக பாடுவாளோ அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலாவை பற்றிலாம் இடையில பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு விஜய் சொன்னாங்க, நான் உன் கூட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன், உன்னோட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வெண்ணிலாவெல்லாம் இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க விஜய். இருந்தாலும் நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி அந்த ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க போகிறத நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அடிக்கடி விஜய்கிட்ட. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லிடுறாங்க, எனக்கு இப்படி கஷ்டமாக இருக்குது, நீ எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த காவேரி பார்த்தீங்கன்னா அவங்களுமே நினைக்கிறாங்க, நம்ம ஏன் இப்படி பண்ணுறோம், கஷ்டமாக இருக்குது, உங்கள் டைவர்ஸ் கொடுக்குறத நினச்சா அப்படி இப்படின்னு அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி சடனாக சொல்கிறாங்க, நான் கார் ஓட்டிகிட்டு வரேன், நீங்கள் வந்து ஒரு ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு மாறி உட்காந்துக்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கார் ஓட்டிக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா விஜய் ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாயர் வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்ட காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து காவேரி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு நேராக காரை விடு காவேரி அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை சாப்பிட தானே போவோம், எங்கேயோ நிப்பாட்ட சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்காக தான் நான் உங்களுக்காக தான் சொல்கிறேன், ஹோட்டலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே எனக்காகலாம் நீ யோசிப்பியா அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் கேட்குறாங்க காவேரிகிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா லாயர் உட்காந்துருக்காங்க. இந்த டைவர்ஸை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட வந்து முடியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.